நீலகிரி மாவட்டம் உதகை மேற்கு நகர கழகத்திற்கு உட்பட்ட உதகை தலையாட்டுமந்து 151, 152 ஆகிய வாக்குச்சாவடிகளுக்கு உட்பட்ட பகுதியில் உதகை மேற்கு நகர பொறுப்பாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார் கலந்து கொண்டு திமுக அரசின் ஆட்சியில் மகளிர் உரிமை தொகை திட்டம், மகளிருக்கான விடியல் பயண திட்டம், மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் என ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அரசின் திட்டங்கள் குறித்து மக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும் எனவும் 2026 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற கட்சியினர் பணியாற்றிட வேண்டும் எனவும் பேசினர். உடன் தலைமை செயற்குழு உறுப்பினர் தம்பி இஸ்மாயில், மாவட்ட பிரதிநிதி வெங்கடேஷ், நகரமன்ற உறுப்பினர்கள் செல்வராஜ், கஜேந்திரன் உட்பட BLA 2, BDA, PLC முகவர்கள் கலந்து கொண்டனர்.
முன்னேற்ற கழக அரசு திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது. திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்ன? அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. திராவிட மாடல் ஆட்சி என்பது என்னவென்று சொன்னால், சாதாரண சாமானிய மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செல்வந்தராக இருப்பாங்க, ஒரு சைடு ஏழ்மையாக இருப்பாங்க, ஏழைகள் இருப்பாங்க, ஒரு சைடு உயர்ந்த வகுப்பினர் வசித்துட்டு இருப்பாங்க, ஒரு சைடு தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் வசித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு எல்லாம் கிடைக்கும், இவர்களுக்கு எதுவும் கிடைக்காது. அந்த நிலை மாற வேண்டும். அவர்களுக்கு என்ன கிடைக்கிறதோ அது இவர்களுக்கும் கிடைக்க வேண்டும். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு கழகத்தினுடைய தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.